வணக்கம், big topic with Karthick Maayakumar. Kate Middleton இருக்காங்களே, இவங்களுக்கு புற்றுநோய் இருக்க விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. இந்த ஷாக்கிங்கான நியூஸை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். U K Royal Family உலகத்தை கட்டி ஆண்ட குடும்பம்னு சொல்லலாம். நம்ம இந்தியா உட்பட பல நாடுகள் ஆண்டது இந்த ஃபேமிலி தானே. ஆனால் அப்பேற்பட்ட ஃபேமிலியில் வருஷா வருஷம் நெகட்டிவாக ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்துருதுங்க. இந்த சமீபத்திய மறைவு சார்ந்தே கூட எடுத்துக்கங்க, இது போல் வருஷா வருஷம் ஒன்று நடந்துருது. அந்த வகையில் இப்போ ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, அவங்க தான் kate middleton. நாற்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு. இந்த princess of Wales வேற யாரும் இல்லை, இவங்க தான். பக்கத்தில் நிற்கிறாருல, இவர் தான் பிரின்ஸ் வில்லியமுங்க. இவரை திருமணம் பண்ண பிற்பாடு தான் பிரின்சஸ் ஆஃப் வேல்ஸ்ன்ற அந்த பெரிய கௌரவமே கேட்டு கிடைச்சிருந்துச்சு. செம ஹாப்பியான ஒரு கப்பல் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் இவர் வழி வழியாக வர்ற அந்த ராயல் பிளட்டு. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்க. அதுலேருந்து வந்த ஒரு பொண்ணு தான் அப்பேற்பட்ட குடும்பத்தில் மருமகளாக போயிட்டு இப்போ வரைக்கும் நல்ல பேரோடு இருக்காங்க. கடந்த ஜனவரி மாதம் என்ன ஆகுது, இவங்களுக்கு இந்த அப்டாமினல்ல சர்ஜரி ஒன்று நடக்குது. அந்த சர்ஜரி அப்போ தான் இவங்களுக்கு புற்றுநோய் இருக்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஃப்ளாஷ் நியூஸ் இங்கே இப்போதைக்கு இது கேட் மிடில்டனுக்கு புற்றுநோய். இந்த விஷயம் முதல்ல வெளியே வந்தப்ப எப்பவுமே ரொம்ப ஃபேமஸாக இருக்கவங்க சார்ந்து நிறைய ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கும். இந்த விஷயத்தை அது போல தான் பல பேரும் நினச்சாங்க. என்ன இது அரண்மனை தரப்புலேருந்து விளக்கமே கொடுக்கலையே அப்படின்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மத்தியில தான் ஒரு வீடியோ இப்போ வெளியாக இருக்கு. ஒட்டுமொத்த உலகத்துக்கு அவங்க டிக்ளேர் பண்ணி வெளியிட்டிருக்காங்க அந்த வீடியோவை. அந்த வீடியோவில் இருந்து பேசுறது வேற யாரும் இல்லை, kate middleton தான். அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறது கென்சிங்டன் பேலஸ் இருக்குல்ல அரண்மனை, அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் கேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஆமாங்க எனக்கு cancer இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய அதிர்ச்சியான செய்தி தான் இது. இருந்தாலும் கீமோதெரப்பியை இப்போ நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குன்றதுனால பெருசாக பெரிய ஒரு நெகட்டிவான கிளைமேக்ஸ் போகாது. அதனால் கீமோதெரப்பி ஆரம்பிக்கிறோம். என்னோட குழந்தைங்களுக்கு இதை சொல்லி புரிய வைக்கிறோங்க நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம்பதி சார்ந்த விஷயமா இதை அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவில் kate middleton உருக்கமாக தான் பேசியிருக்காங்க. அதை முழுமையாக பார்த்துட்டு வாங்களா.
I wanted to take this opportunity to say thank you personally for all the wonderful messages of support and for your understanding whilst I've been recovering from surgery. It has been an incredibly tough couple of months for our entire family, but I've had a fantastic medical team who have taken great care of me, for which I'm so grateful.
In January, I underwent major abdominal surgery in London, and at the time, it was thought that my condition was non-cancerous. The surgery was successful. However, tests after the operation found cancer had been present. My medical team therefore advised that I should undergo a course of preventative chemotherapy, and I'm now in the early stages of that treatment. This, of course, came as a huge shock, and William and I have been doing everything we can to process and manage this privately for the sake of our young family. As you can imagine, this has taken time. It has taken me time to recover from major surgery in order to start my treatment. But most importantly, it has taken us time to explain everything to George, Charlotte and Louis in a way that's appropriate for them and to reassure them that I'm going to be okay. As I've said to them, I am well and getting stronger every day by focusing on the things that will help me heal in my mind, body and spirits. Having William by my side is a great source of comfort and reassurance too, as is the love, support and kindness that has been shown by so many of you. It means so much to us both. We hope that you'll understand that as a family, we now need some time, space and privacy while I complete my treatment. My work has always brought me a deep sense of joy, and I look forward to being back when I'm able. But for now, I must focus on making a full recovery. At this time, I'm also thinking of all those whose lives have been affected by cancer. For everyone facing this disease, in whatever form, please do not lose faith or hope. You are not alone.
எவ்வளோ அழகான குடும்பம்ல, மூணு குழந்தைங்க உங்களுக்கு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பத்து வயசு, இன்னொருத்தவங்க ஷார்லட் எட்டு வயசு, இன்னொருத்தர் கடைக்குட்டி லூயி அஞ்சு வயசு. இப்போ இந்த குழந்தைங்கிட்ட இந்த அம்மாவோட நிலைமையை சொல்லி அவங்க புரிய வைக்கணும். கஷ்டமான டாஸ்கில். இவங்களோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் தான் உடனே இருந்து இப்போ கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. கேட்டுக்கு உலக அளவில் மிகப்பெரிய பெரிய நபர்கள் கூட இப்போ ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யூகே ராயல் ஃபேமிலி ஆச்சாங்க, சும்மாவா? பிரின்ஸ் ஹாரி அண்ட் மேகன் மெர்க்கல்லாம் இருக்காங்களே, அந்த தம்பதி முதற்கொண்டு இவங்க சீக்கிரமாக குணமடைஞ்சணும்னு பிரார்த்தனை சார்ந்து அவங்களோட ஆறுதல் பதிவை வெளியிட்டிருக்காங்க. சினிமா செலிபிரிட்டிஸ், வேர்ல்டு சினிமா செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், வேர்ல்டு ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், வேர்ல்டு பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறது ஒரே ஆளுக்கு தான், கேட் அவர்களுக்கு மட்டும்தான். இந்த புற்றுநோய் அப்படின்னா என்ன, இதை சார்ந்து நாம் என்னென்னலாம் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை பற்றின அவேர்னஸை மக்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இதுங்க. இந்த வகையில் டாக்டர் அருணாச்சலம் அவர்கள் இருக்காங்களே, அவர்கிட்ட நாம கேட்டிருந்த புற்றுநோய் சார்ந்த கேள்விகளுக்கு டாக்டர் கொடுத்த பதில்கள் உங்களுக்காக. வணக்கம் டாக்டர், புற்றுநோய் அப்படின்னா என்ன?
புற்றுநோய் அல்லது cancer அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, அது அந்த நோய் வந்து பரவக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ பாம்பு புற்றுநோய், பாம்பு புற்றை பார்த்தோம்னா நிறைய ஓட்டையோட ஒரு இடத்துல அப்படியே ஒரு பெரியதாக உருவாகிறத தான் அது வந்து உண்மையிலே கரையானுடைய இப்போ புற்று கரையானுடைய கூடு, அதில் வந்து பாம்பு உட்காந்துக்கும். அந்த மாதிரி புற்றுநோய் வந்து புற்றுநோய்னு நம்ம சொல்கிறது தமிழில் வந்து அதை அதை வழக்கமாக தான் சொல்கிறோம். cancer அப்படின்னு சொல்லப்படுற அந்த புற்றுநோய் என்ன நடக்கும்னா, ஒரு இடத்துல பெருசாகும், அது வந்து பிரைமரி cancer அப்படிம்போம். அது மற்ற இடத்துக்கு பரவும், அது வந்து மெட்டஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம cancer இந்த கட்டிகளை வந்து புற்றுநோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கட்டிகள்னு ஒரு இதாக எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வகையான கட்டிகள் உண்டு. பெனைன் cancer அப்படிம்போம். பெனைன் cancer அல்லது பெனைன் க்ரோத் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு இடத்துல வளர்றது வளர்ச்சி பெனைனாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, மற்ற இடத்துக்கு பரவலை, அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அந்த பெனைன் கட்டிகளை நம்ம எப்போ எடுக்க வேண்டி வரும்னா, அதனால் பக்கத்தில் இருக்க உறுப்புகளுக்கு பாதிப்பு ஓரளவுக்கு வருதுன்னா அதை எடுத்துட்டோம்னா அது மற்ற இடத்துக்கு பரவாது. ஆனால் எல்லா நேரமும் அதை எடுக்கணுமான்னா தேவை இருக்காது. ஸோ அதனால் அது வந்து சாதாரண கட்டிகள் அப்படின்னு கடந்து போயிடுவோம். அதே நேரத்தில் ஒரு கட்டி வந்து, அதாவது abnormal growth of cells in particular place, அதுதான் cancer னு சொல்லக்கூடியது. ஒரு செல்லு ஒரு கிட்னிலே க cancer னு வச்சுப்போமே, அது கிட்னியில் ஒரு சின்ன குரோத் மாதிரி ஆரம்பிக்கும், சின்ன ஒரு வளர்ச்சி, ஒரு இடத்துல நிறுத்த வேண்டிய வளர்ச்சி அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே வரும். அந்த ஒரு செல் மட்டும். கிட்னியில் நிறைய செல்ஸ் இருக்கும், ரீனல் செல்ஸ் இருக்கும், பேரன்ஹிமல் செல்ஸ் இருக்கும், நெஃப்ரான்ஸ் இருக்கும். அப்போ எதுலேருந்தோ ஒன்று வளர ஆரம்பிக்கும் போது அது அந்த கிட்னியை பெருசாக அதிகமாக வளர ஆரம்பித்து பக்கத்தில் இருக்க செல்களுடைய வேலைகளை பாதிக்க ஆரம்பிக்கிறப்ப பக்கத்தில் அதுக்குள்ளே ரத்த குழாய்கள் வர ஆரம்பித்து அந்த ரத்த குழாய்களும் ப மல்டிப்ளை ஆகும்போது பக்கத்தில் இருக்க பெரிய ரத்த குழாய்களை பெனட்ரேட் ஆரம்பி அதிலிருந்து ரத்தம் வெளியில் வர ஆரம்பிக்கிறப்ப அதுக்கப்புறம் அது அதோட நிற்காது, பக்கத்தில் இருக்க லிம்ஃப் நோடுக்கு தான் முதல்ல பரவும். நிணநீர் அப்படின்னு சொல்லுவோம், நிணநீர் பாதையில் பரவுறது, அல்லது வந்து லிம்ஃப் நோடு அப்படின்னு சொல்லுவோம். அதை தமிழில் வந்து நெறிக்கட்டி. இப்போ நமக்கு இப்போ சாதாரணமாக ஒரு கிருமி வந்ததுனால என்ன செய்வோம், இப்போ இங்கே ஒரு நெறி கட்டுது அப்படின்னா, கழுத்தில் மேல் பகுதியில் நெறி கட்டுது அப்படின்னா அது பல்லில் வந்த கிருமியாக இருக்கலாம், அல்லது தொண்டையில் ஃபேரிங்ஸில் வந்த கிருமியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் காதில் வர்ற கிருமியாக இருக்கலாம். இருந்தால் அந்த இடத்துல நெறி கட்டும். அது வந்து சாதாரண நெறி, இன்ஃபெக்ஷனுக்கு அந்த இன்ஃபெக்ஷனை அந்த இடத்துல ஃபில்டர் பண்ணும். அதே மாதிரி நமக்கு cancer யாருக்காவது வந்ததுன்னா அது பக்கத்தில், இப்போ கிட்னி பக்கத்தில் இருக்க லிம்ஃப் நோடு எல்லா இடத்துலையும் அது போய் அதில் நிணநீர் பாதையில் போய் அது சேரும். அங்கேருந்து அது ப பல இடங்களுக்கு பரவ ஆரம்பிக்கலாம். அது எந்தெந்த உறுப்புகளுக்கு போய் பரவுதோ அந்தந்த உறுப்புகளுடைய வேலை திறனை அது குறைக்கும். இப்போ சுவாச பாதையில் அது வந்துட்டுனா அது வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், மூச்சு விடுற அளவை குறைக்கும், ஆக்சிஜனோட சே எக்ஸ்சேஞ்சஸை குறைக்கும். இப்போ ஆல்வியோல்லாம் அது ப தாக்க ஆரம்பிச்சோன்னா அதுலேருந்து ரத்தம் வரும், இருமலில் ரத்தம் வரும். அது ஈரலில் வந்ததுன்னா ஈரலுடைய அதனுடைய வேலை திறனை குறைக்கும். இப்போ பைல் செக்ரிமெண்ட் செக்ரீஷன் குறைக்கும், அதனால் என்ன ஆகும், அப்சார்ப்ஷன் குறையும், உடல் மெலிதல் ஏற்படும். அப்புறம் ரத்தம் ஹீமோகுளோபின் குறையும். இந்த மாதிரி புற்றுநோய் என்பது என்னன்னா அது ஒரு இடத்துல ஆரம்பித்து பல இடத்துக்கு பரவுறதும், பரவுற உறுப்புகள் எந்தெந்த உறுப்புகளுக்கு பரவுதோ அந்த உறுப்புகளோட பாதிப்பை நம்ம உணர்றதும் தான் புற்றுநோயின்னு சொல்லுவோம். ஸோ புற்றுநோய் வந்து பிரைமரின்னு சொல்லுவோம். எந்த உறுப்பில் ஆரம்பிக்குதோ அதை வந்து இப்போ லிவர் கேன்சர்னு சொன்னால் லிவரில் cancer அது மெட்டாஸ்டாசிஸ், அது பரவுது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுப்பாங்கன்னா மற்ற இடத்துக்கு பரவும்போது மற்ற உறுப்புகளுடைய பாதிப்பு வரும். மூளைக்கு போனால் வலிப்பு நோய் வந்துடும். சுவாச பாதைக்கு வந்தால் அதனுடைய சுவாசம் குறையும், வலி ஏற்படும் அந்த இடங்களில். அதனால் இது வந்து cancer அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு abnormal growth in particular place, அதிகப்படியான நிறுத்த. இப்போ அந்த இடத்துல கை வளருதுன்னா அது அந்த இடத்துல நிறுத்தணும். அந்த ஒரு ரிப்பேருக்கு நம்ம ஒரு இடத்துல ஒரு கல் ஒரு ச காயப்பட்டிருக்குன்னா அது தோலோடு சேர்ந்து தோல் வந்த உடனே அது வளர்ச்சி நிறுத்தணும். அது இல்லாமல் அது ஓவர் க்ரோத் ஆகுதுன்னா அது கேன்சராக இருக்கலாமான்னு பார்க்கணும். அந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம வந்து வளர்ச்சியை தான் கட்டுப்படுத்த முடியாத வளர்ச்சியை தான் நம்ம கேன்சர்னு சொல்லுவோம், புற்றுநோயின்னு சொல்லுவோம்.
புற்றுநோய் மரபணு மூலமா கூட வருமா என்ன?
ஆ மரபணுக்கள் மூலமாக வர்றது தான் பெரும்பகுதி. சமீபத்திய என்னுடைய நெருங்கிய உறவினர்களில் கூட ஒரு கர்ப்பப்பை புற்றுநோயில் ஒரு அம்மா இறந்து போனாங்க. ஒரு உறவினர், என்னுடைய அண்ணனோட மனைவி. அவங்க அண்ணங்கள் மூணு பேரும் அதே மாதிரி கேன்சரில் இறந்து போனது செய்தி. இப்போ சம கடைசியாக நான் பொங்கல் விழா போயிட்டு வந்தப்போ கூட போயிட்டு வந்தேன் அந்த வீட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி புற்றுநோய் வந்து பாரம்பரியமாக குடும்பங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அம்மாவுக்கு அப்பாவுக்கு இருந்ததுன்னா ஒரு ஐம்பது சதவீதம் வர்றதற்கும், உடன்பிறப்புகளுக்கு இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரு ஐம்பது சதவீதம் நமக்கு அந்த புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. புற்றுநோயுடைய அது காரணங்களில் பார்க்கும்போதும் பாரம்பரியமாக ஒருத்தருக்கு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இந்த புற்றுநோயோட நிலைகள் என்னென்ன டாக்டர்?
இப்போ ஸ்டேஜ் ஒன்று அப்படிமோ, ஸ்டேஜ் ஒன்றுங்கிறது அந்த இடத்துல இப்போ கிட்ட ஒரு தோலில் வர்ற ஒரு புற்றுநோய் வந்திருக்குன்னா அது தோலில் மட்டும் இருந்தால் அது அந்த இடத்துல மட்டும் இருக்கிறது, பக்கத்து இடங்களுக்கு பரவாமல் இருக்கிறத ஸ்டேஜ் ஒன்று. பக்கத்தில் உள்ள லிம்ஃப் நோடு அந்த ஏரியாவுக்கு பூரா போகுதுன்னா அது ஸ்டேஜ் டூ. அந்த ஏரியாவை தாண்டி அடுத்த உறுப்புகளுக்கு போக ஆரம்பிக்குதுன்னா அது ஸ்டேஜ் த்ரீ. உடலெல்லாம் பரவிச்சுன்னா ஸ்டேஜ் ஃபோர்.
புற்றுநோய்க்கான சிகிச்சை எப்படிலாம் வழங்கப்படுது?
புற்றுநோய் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கிறதா இருந்தால் என்ன செய்வாங்க, அது முதல்ல அந்த வீக்கத்தை க ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவாங்க. சந்தேகப்படுறதை இப்போ சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ மூலமாக எடுத்துக்கலாம். பெட் ஸ்கேன்னு ஒன்று இருக்குது, அது உடலில் எங்கெல்லாம் பரவி இருக்குன்னு சொல்லும். அப்போ எங்கேயுமே பரவலைன்னா நேராகவே அதை எடுத்துட்டு அதை சதப்பரிச்சை பண்ணி அதனுடைய cancer தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது மற்ற இடத்திற்கு பரவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு ரேடியோ தெரப்பி கொடுப்பாங்க கேன்சர்னு தெரிஞ்சதுன்னா. இல்லை கீமோதெரப்பி கொடுப்பாங்க. ரேடியோ தெரப்பியில் வந்து அந்த இடத்த தீச்சு போடுறது, அந்த இடத்துல உள்ள செல்கள் மற்ற இடத்துக்கு பரவாமல் அந்த செல்கள் உருவான இடத்துல கடைசியாக நம்ம கண்ணுக்கு தெரியாத cancer நோய் புற்று செல்களை கூட அந்த செல்கள் தான் மல்டிப்ளை ஆகும் அடுத்தடுத்து. அந்த செல்களை தீச்சு போகிறது நம்ம ரேடியோ தெரப்பி மூலமாக. அதே செல்கள் பக்கத்தில் பரவி இருக்கு, மற்ற இடத்துக்கெல்லாம் பரவி இருக்குன்னா அந்த தீச்சதுக்கு அப்புறமும் கீமோதெரப்பி கொடுப்பாங்க. அதன் மூலமாக மற்ற இடத்துக்கு பரவுற cancer செல்ஸை கொல்றதுக்குள்ள மருந்துகள் இருக்குது. இப்போ கேன்சருக்கு நமக்கு ஏன் இன்னை வரைக்கும் நல்ல மருந்துகள் இல்லைன்னா, ஒரு நல்ல cancer செல்லை கொல்றதுக்காக கொடுக்குற மருந்துகள் பக்கத்தில் இருக்க நல்ல செல்களையும் கொல்றதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால தான் அதுக்கு இன்னும் நமக்கு மருந்துகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. பெண்கள்லாம் வருஷத்தில் ஒரு நாள் cancer டேட் அன்னைக்கு முடியெல்லாம் வெட்டி கொடுக்குறத பார்க்கும். ஏன்னா அவங்களுக்கு முடி உதிர்ந்துரும், அவங்க உடல் பருமனை இழந்துருவாங்க, ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. ஏன்னா அதிகமாக செல்கள் உடைஞ்சு உடைஞ்சு அந்த செல்கள் உடையிறதுக்கே நம்ம சாப்பிட்ற உட்கொள்கிற உடலில் இருக்கிற அவ்வளவு க சக்தியும் அது செலவழிக்க ஆரம்பிக்கும் போது உடல் மெலிதல் ஏற்பட ஆரம்பிக்கும். அதில் பக்கத்து ரத்த குழாய்கள்லேருந்து ரத்த குழாய்களில் இது பரவும் போதோ, அந்த ரத்த குழாய்களில் ஊடுருவும் போதோ, அந்த ரத்த குழாய்கள்லேருந்து கசிவு ஏற்பட்டு அது அந்த உறுப்புகளுடைய வெளியேற்ற திரவத்திலேயோ அல்லது இருமல்னா இப்போ நுரையீரலில் வந்தால் இருமலில் ரத்தம், உணவு குழாயில் வந்தால் வாந்தியில் வர்ற ரத்தம், ஈரலில் வந்தால் வாந்தியிலேயோ ஒரு பேதியிலேயோ உணவு பாதையில் கீழே போகும்போது அந்த உணவு ரத்தம் வந்து கருப்பாக மாறி வர்றது, இரைப்பையை தாண்டி வர்றது கருப்பாக மாறலாம். அதுக்கு கீழே ஃப்ரெஷ்ஷாகவே பிளட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு. மலத்தில் ரத்தம் வந்ததுன்னா அது அந்த இடத்துல எதுவும் இருக்கான்னு நம்ம தேடக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகள் அதிகம். சிறுநீரில் நம்ம ரத்தம் போச்சுன்னா அப்போ சிறுநீரில் ப பாதையில் சிறுநீரகம் ரத்த குழாயில் இந்த மாதிரி அந்த புற்றுநோய் வந்து நமக்கு வளர வளர அதனுடைய பாதிப்புகளை நமக்கு காமிக்கும்.
சில தடுப்பு மருந்துகளால் புற்றுநோயை தடுக்க முடியுமா என்ன?
இப்போ ஹெப்பாடைட்டிஸ் பி அப்படிங்கிற ஊசி போட்டோம்னா லிவர் cancer வராமல் தடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்குது. அப்புறம் அதை மாதிரி ஹெச்பிவின்னு ஒரு வேக்சின் இருக்குது, அதாவது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வேக்சின். இந்த வைரஸ் வேக்சின் என்ன பண்ணுது அப்படின்னா கர்ப்பப்பை வாயில் சர்விக்கல் cancer, அப்புறம் கர்ப்பப்பை cancer, அப்புறம் சில நேரங்களில் ஓரோஃபேரஞ்சியல் cancer, இதெல்லாம் வராமல் தடுக்கிறதா இப்போதைக்கு வந்திருக்குது. இன்னும் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லா கேன்சருக்குமான ஒரு தடுப்பும் அந்தந்த உறுப்புகளுக்கான கேன்சரை தடுக்கிறதுக்கு என்னென்ன மருந்துகள் தரலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு க ரெண்டு மருந்துகளும் கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு வேக்சின் தடுப்பூசியாக பா உலகம் முழுவதும் பாவிக்கப்படுகிறது.
புற்றுநோய் வகைகள் என்னென்ன டாக்டர்? அதுலேயும் உடம்புக்குள்ள வேகமா பரவுற அந்த ஒரு புற்றுநோய்னா அது எந்த வகையை சொல்லுவீங்க?
ரொம்ப அதிகமாக வர்றது பிளாடர் cancer, அதுக்கப்புறம் பிரஸ்ட் cancer, அதுக்கப்புறம் சர்விக்கல் cancer பெண்களுக்கு அதிகமாக, அப்புறம் கிட்னி cancer, இன்னும் நமக்கு வந்து லங் cancer, லிம்ஃபோமா, அது நிணநீர் கட்டிகளில் வர்ற cancer, வள பாதையில் வர்ற cancer, இது தவிர மெலனோமான்னு க நம்முடைய மச்சங்கள் கூட கேன்சராக மாறலாம், தோல் cancer இருக்குது. அப்புறம் யூரெட்ரிக் பாதைகளில் வர்ற cancer, அப்படி உறுப்புகளில் வர்ற cancer, அப்படி எல்லாத்துலேயுமே cancer வந்து வரலாம். இதில் நான் சொன்ன ஆர்டரில் தான் அது அதிகமாக வர்றதை பார்க்குறோம். இதில் பெண்களுக்கு cervical cancer, ovarian cancer, uterine cancer அப்படின்ட்டு அது எல்லாமே வர்றதுக்குள்ளே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்ம நான் ப்ரைமரி கேன்சர்னு சொன்னேன் நம்ம இன்டர்வியூவில் முன்னால், அது இதுதான். உறுப்புகளுக்கு வரும்போது அந்த உறுப்புகள் பேரை சொல்லி கேன்சர்னு சொல்லுவோம். இப்போ சாஃப்ட் டிஷ்யூவில் வர்றது இருக்குது, சார்கோமா அப்படின்னு சொல்லிட்டு, போனில் வர்றது இருக்குது, ஆஸ்டியோமைலோமா அப்படின்ட்டு, இப்படி எல்லாமே எல்லா எந்த இதுலேயும் எந்த உறுப்புலேயும் cancer வரலாம். எந்த உறுப்புலேயும் ஒரு வளர்ச்சி அளவுக்கு அதிகமான அபரிமிதமான வளர்ச்சி நிறுத்தப்பட முடியாமல் அது பெருசாக வர்றதை ஸ்வெல்லிங் ஆகி அது ஒரு கட்டியாக மாறி அந்த கட்டி திரும்ப பற்றடல் பரவுறதான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் சந்தேகப்படணும். இப்போ எங்களுக்கும் அதான் சொல்லித்தவங்க, cancer விழிப்புணர்வு ஒவ்வொரு மருத்துவனுக்கும் இருக்கணும், இப்போ சமூகத்துக்கும் இருக்கணும். அப்போ கேன்சர்னால் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சா காமன் இதை பார்த்தோம்னா வலி காரணமாக இருக்கலாம், ரத்தம் வர்றது காரணமாக இருக்கலாம், உடல் மெலிதல் காரணமாக இருக்கலாம், அனீமியான்னு சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் மக்கள் மத்தியில் அது வந்து ஒரு சாதாரண ஒரு ரத்த சோகை தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட ரத்த சோகையை குணப்படுத்த முடியாமல் போகும்போது அதுக்கு என்ன காரணங்கள்னு தேடுற கடைசி கட்ட காரணம் கேன்சராக தான் இருக்கும். ஸோ ரத்த சோகை அதிகமாக மல்டிப்ளை ஆகிறதுக்கு நிறைய ரத்தம் க செல்கள் சிவப்பணுக்களை இழந்து அந்த இரத்த குழாய்கள் மூலமாகவும் இழந்து இரத்த போக்குலையும் இழக்கிறதன் மூலமாக அனீமியா வர்றதுக்கான கேன்சரில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அடுத்தால வந்து களைப்பு, எந்திக்க முடியாமல் போகிறது, நடக்க முடியாமல் போகிற அளவுக்கு லெத்தார்ஜி, அதாவது உடல் எடை பருமன் குறையிறது. அது பருமன் குறையிறதுக்கு என்ன காரணம்? அவ்வளவு கொழுப்பும் அவ்வளவு புரதமும் அந்த செல்கள் மல்டிப்ளை ஆகிறதுக்கே செலவழிகிறனால அது சீக்கிரமாக அவங்க உடல் ம பருமனை குறைக்கிறதுக்கு, எடையை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களில் நமக்கு பல்வேறு அறிகுறிகளை cancer காமிக்கும்.
எந்த வகையான புற்றுநோயை குணப்படுத்திட முடியும்? எந்த புற்றுநோயை குணப்படுத்தவே முடியாது?
புற்றுநோயின்னு சொல்லக்கூடியது எல்லா புற்றுநோயுமே ஆரம்பத்தில் அறிகுறிகளோடு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா குணப்படுத்த முடியும். கிரேடு ஒன்று டூ, அந்த கிரேடு ஒன்றும்பாங்க, ஒன்று ரெண்டு வரைக்கும் க குணப்படுத்தலாம். மூணு நாலு ரிஸ்க்கு. ஸோ முற்றி போய் வர்ற எந்த கேன்சரையும் குணப்படுத்த முடியாது. மற்றபடி கேன்சர்னால் அது வந்து குணப்படுத்த முடியாதனால தான் அதை புற்றுநோயின்னு சொல்லுவோம். அது என்ன, ஒரு இடத்துல ஆரம்பித்து மற்ற இடத்துலலாம் பரவுறது தான் கேன்சர்னு சொல்லுவோம். அதில் பினைன்னு சொன்னால் ஒரே இடத்துல வளரக்கூடியது, அது எந்த வித பாதிப்பும் இல்லாமல் அதனுடைய வளர்ச்சி தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அது எடுத்து தூரப்பட்டால் கூட சரியாயிரும். பட் மலிக்னன்ஸ்னு சொல்லுவோம், அதிகமாக பரவுறது. அது எங்கெங்கே பரவுதோ, எந்தெந்த உறுப்பில் எந்த க கட்டியாக இருந்தாலும், இப்போ cancer வந்து கிட்னியில் ஆரம்பிக்கிறது, நுரையீரல், உண உணவுக்குழாய் எங்கெல்லாம் பரவுதுன்னா அந்தந்த இடத்துல என்னென்ன உடல் வேலைகள் செய்தோ அதெல்லாம் தடைப்படும் போது அந்தந்த அறிகுறிகள் செய்யும். இப்போ லங்ஸில் வந்தால் மூச்சு இறைக்கும், மூளையில் போனால் தலைவலிக்கும், உணவு குழாயில் இருந்தால் போகும்போது வலிக்கும், முட்டி அது ரொம்ப அதிகமாக சைஸ் பெருசானதுக்கப்புறம் வரலாம், இல்லை ரத்தம் கசியலாம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி அறிகுறிகளோடு அந்த கேன்சரை கண்டுபிடிச்சா அதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அதில் கீமோதெரப்பி அல்லது ரேடியோ தெரப்பி, அதில் இருக்கிற மிச்சம் சொச்சம் இருக்கிற செல்களை ரேடியோ தெரப்பி மூலமாக அழிச்சிடலாம். கீமோதெரப்பி மூலம் மருந்துகள் மூலமாகவும் அதுகளை அழிக்கலாம். மற்ற cancer, முத்திப்போன cancer three grey grade three four வந்து கண்டிப்பாக குணப்படுத்த முடியாத அளவுக்கு பாதிச்சிரும்.
ஹீமோகுளோபின் குறைஞ்சிடுச்சுன்னா உடம்புல எந்தெந்த பிரச்சனைகள்லாம் வரும், இதை எப்படிலாம் சரி பண்ணலாம்?
அனீமியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் குறையிறது தான் நம்ம அனீமியான்னு சொல்லுவோம். அப்போது ஹீமோகுளோபின் எவ்வளவு இருந்தால் நல்லது? பன்னெண்டு வரைக்கும் பெண்களுக்கும் பதிமூன்று வரைக்கும் ஆண்களுக்கும் இருக்க வேண்டியது அவசியம். அது எட்டுக்கு கீழே போனால் சிவியர் அனீமியா அப்படிமோ. அப்போது அனீமியாவில் என்ன நடக்கும்? ஹீமோகுளோபின் குறையும் போது என்ன நடக்கும்? ரத்த நிறமி குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களால அன்றாட வேலைகளை செய்ய முடியாது. இப்போ ஆக்சிஜன் வந்து உடலுக்கெல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஆக்சி ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் இருந்தால் மட்டும்தான் ஆக்சிஜன் அதோடு சேர்ந்து உடலுக்கெல்லாம் கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா அது எதுக்குமே கிடைக்காது. அதனால் முதல்ல மூச்சு வாங்குறது, நடக்க முடியாமல் போகிறது, களைப்பு வர்றது, அடிக்கடி கொட்டாவி வர்றது, தூக்கம் வர்றது, இதெல்லாம் அனீமியாவோட அறிகுறிகள். இது தவிர வந்து அன்றாட செயல் செயல்களை செய்ய முடியாத அளவு களைப்பாகிறது, இதெல்லாம் அனீமியாவோட அறிகுறிகள்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது மனவினாவோ எதுவும் இல்லை, பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது. யூகே ராயல் ஃபேமிலியோ இல்லை யாசகம் வாங்கிட்டு இருக்கவங்களோ யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாம் ஒரு உயிர் மட்டும்தான். அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் பார்ப்போம். கேட் மாதிரியே புற்றுநோயால் உலகம் முழுக்க பல பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, அவங்க எல்லாரும் இன்க்ளூடிங் கேட் எல்லாரும் பூரணமாக குணமடையணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.